வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் நீர் உருண்டை செய்ய போகிறோம். இது கிராமப்புறங்களில் செய்யக்கூடிய ரொம்ப ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ். கொஞ்ச நேரத்திலே ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நம்ம ஒரு 2 மணி நேரம் புழுங்கல் அரிசியை ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2 டம்ளர் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதோட நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அதோட கொஞ்சம் துருவின தேங்காய், ஒரு பெரிய மூடி ஒரு மூடி இருந்தால் போதும். அதை துருவி அது கூட சேர்த்து நம்ம நல்லா கலக்கி எடுத்துக்கிறோம். இப்போ இதோட நம்ம நல்லா போட்டு பிசைகிறோம். அப்போ தான் அது ஃபுல்லாக வந்து ஈவனாக ஒரே இதாக போகும். இதில் நம்ம 2 விதமாக செய்யலாம். நம்ம தாளித்து போட்டு செஞ்சோம் அப்படின்னா பெரியவங்க சாப்பிடுவாங்க, காரம் பத்தாது, காரம் சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்கன்னா நம்ம நார்மலாக கூட செஞ்சுக்கலாம். இப்போது நம்ம காரமாக செய்யணும் அப்படின்னா ஒரு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அது காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா கொஞ்சமாக வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதோட நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை, இது கருவேப்பிலை வந்து நம்ம கிள்ளி போட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். முழுசாக போடுறதோட கிள்ளி போடலாம். அதோட 2 மிளகா, காஞ்ச மிளகாவை கட் பண்ணி போட்டு வதக்கிக்கிறோம். அதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். பெருங்காயத்தூள் இருந்ததுன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் போட்டு வச்சுருந்த அந்த மாவை வந்து பாதி மாவு எடுத்து அதோடு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா அதை வந்து கிளறுறோம். அப்படி கிளறினதுக்கப்புறம் அது ஓரளவுக்கு வெந்துடும். அப்படி வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து ஆற வச்சு அதுக்கப்புறமா அதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம அதை பிடிக்கிறோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிக்கிறோம். நல்லா ஆறிடுச்சு இந்த மாவு. இதோட நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா மீதி இருந்த மாவு இருக்குது இல்லையா, இப்போ பாருங்கள் நிறைய உருண்டைகள் வந்துருச்சு. இப்போ அந்த மீதி இருந்த மாவை கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தாளிப்பு இல்லாமல் வெறும் வாணலியில் போட்டு அதை நம்ம லேசாக வதக்கி ஒரு 5 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். இதையும் வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கிறோம். இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா இட்லி பானையில் நம்ம இட்லி வேவிப்போம் இல்லையா, அதே மெத்தடில் நம்ம என்ன பண்ணுறோன்னா தண்ணி வச்சு இதை நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் வேக விட்டிங்க அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு ஒரு அருமையான நீர் உருண்டை கிடச்சிரும். இது வந்து கிராமத்து சைடில் செய்யக்கூடியது. இது உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான விஷயம். ரொம்பவுமே சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இப்போ ஈவினிங்கில் வந்து குழந்தைங்களுக்கு டெய்லி ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னா கடையில் வாங்கி கொடுக்கறத விட நம்ம வீட்டில் செய்கிறது வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் மூடி வச்சதில் ஒரு 15 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுட சுட ரொம்ப சாஃப்டான அருமையான நீர் உருண்டை வந்து ரெடி ஆகிடும். இப்போ கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதை உடச்சி பார்த்தீங்கன்னா பொசு பொசுன்னு நல்லா சாஃப்டாக என்ன எப்படி இருக்கும்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப இதமான ரொம்ப டேஸ்டியான நீர் உருண்டை வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப thanks.